ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளில் உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளும் ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் வசனம் மூன்றாம் வசனம். அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். இந்த பகுதியில் பார்க்கும்போது யூதா ஜனங்களுக்கு விரோதமாக அம்மோன் புத்திரரும் மோவாப் புத்திரரும் சேயீர் மலை தேசத்தாரும் இவர்களுக்கு விரோதமாக எழும்பி யுத்தங்களை செய்ய வந்து வந்தபோது அவர் சொல்லுகிறார், உபவாசத்தை கூறுகிறார். முழு யூதா தேசம் முழுவதும் உபவாசத்தை செய்ய வேண்டும் என்று எல்லா ஜனங்களுக்கும் ஒரு அழைப்பை விடுகிறார். அவர்கள் வேறு வேறு பட்டணத்திலிருந்து வந்து யூதா தேசத்தில் இங்கே கூடியிருந்து உபவாசம் செய்கிற காரியத்தை பார்க்கிறோம். வசனத்திலே சொல்லப்படுகிறது, அவருடைய அவர்கள் ஜெபிக்கிறார்கள், எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது ஆண்டவரே, எங்களுக்கு இரக்கம் செய்யும் என்று ஆண்டு சமூகங்களை தங்களை தாழ்த்தி உபவாசம் இருந்து ஜெபித்தார்கள். அப்பொழுது ஒரு தீர்க்கதரிசி யகாசியேலை கர்த்தர் எழுப்பி கர்த்தருடைய வார்த்தை இந்த இடத்துல உண்டாகிறது. இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர் கர்த்தர் என்று கர்த்தருடைய வார்த்தை உண்டாகிறது. அதற்கு பின்பாக பார்க்கும்போது அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கிய உடனே அவர்கள் ஒருவருக்கு விரோதமாய், அவருடைய எதிரிகள் ஒருவருக்கு விரோதமாய் எழும்பி அவர்களே தங்களை அழித்துக் கொள்கிற காரியத்தை பார்க்கிறோம். இது எப்படி நடந்தது என்றால், அந்த ஒரு உபவாச ஜெபம், ஒரு மனதோடு செய்கிற அந்த உபவாச ஜெபத்தை கர்த்தர் பார்க்கிறார். இந்த யோசபாத்து என்ன செய்தார்? அவருக்கு தெரியும், உபவாசம் செய்து நாம் ஜெபிக்கும் போது நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று அவர் நன்கு தெரியும். அதன்படி அவர் உபவாசத்தை கூறுவித்தார். இந்த கடைசி நாட்களிலும் அநேகர் கர்த்தருடைய வார்த்தையை புரட்டுகிற அநேகர் எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் சொல்லுகிறார்கள், உபவாசம் தேவையில்லை, நீங்கள் உபவாசம் ஜெபிக்க அந்த நேரத்தை நீங்கள் வீணடிக்க வேணாம், உபவாசம் செய்வதன் மூலமாக ஒரு மாற்றமும் உண்டாகாது, எழுப்புதல் உண்டாகாது என்று தவறாக போதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேத வசனத்தின்படி பார்க்கும்போது உபவாசத்தின் வல்லமையை நம் அநேக இடங்களிலே வாசிக்கலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உபவாசம் செய்தார். மத்தேயு ஆறாம் அதிகாரத்திலே அவர் உபவாசத்தை குறித்து சொல்லுகிறார், நீங்கள் உபவாசம் இருக்கும்போது உங்களுடைய முகம் வாடி போனது போல காட்ட வேண்டாம்னு சொல்லி மத்தேயு ஆறாம் அதிகாரத்திலே அவர் மலை பிரசங்கத்திலே சொல்கிற காரியத்தை பார்க்கலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உபவாசம் இருந்தார். அதே போல எஸ்தர் ராஜாத்தி அவங்களுடைய காலத்திலும் அவருக்கு உபவாசம் இருந்ததை பார்க்கலாம். அதே போல யோனா தீர்க்கதரிசி அன்று நினிவே பட்டணக்கு தீர்க்கதரிசனம் சொன்னபோது அந்த முழு தேசமுமே தங்களை தாழ்த்தி உபவாசம் இருந்து ஆண்டு சமூகத்தில் திரும்பினதை பார்க்கலாம். இப்படி அநேக உபவாச காரியங்களை நாம் வேதத்திலே பார்க்கலாம். இந்த கடைசி நாட்களிலே வேதத்தை புரட்டுகிற அநேக கள்ள தீர்க்கதரிசி எழும்பி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதன் மத்தியிலும் நாம் சத்தியமாகி இந்த வார்த்தையை ஒருபோதும் விட்டு விலகாதபடி கர்த்தருடைய வழிகளின்படி கீழ்ப்படிந்து இந்த சத்திய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் நடப்போம் என்றால் நிச்சயமாக கர்த்தருடைய வருகையில் நாம் வெட்கப்படாமல் அவரோடு கூட நாம் செல்ல முடியும். உபவாச ஜெபத்தை நீங்கள் ஏறெடுங்க. என்னென்ன காரியத்தை நீங்கள் பொருத்தனையோடு ஆண்டு சமூகத்தில் ரொம்ப நாளாக வெகு நாளாக நீங்கள் வேண்டிக் கொண்டிருக்கலாம். உபவாச ஜெபம் நிச்சயமாக எப்படி அவர்களுக்கு யோசபாத்துக்கு உதவி செய்தது போல் அவர் சொல்கிறார், இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர் நீங்கள் அல்ல, கர்த்தர். உபவாச ஜெபம் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை கர்த்தரிடத்திலிருந்து செய்யும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்க நல்ல ஆண்டவரே, இந்த காலவில் நம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் யோசபாத்துக்கு உதவின தெய்வம் ஆண்டவரே, அந்த உபவாச ஜெபத்தின் வல்லமையை ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையில விளங்க பண்ணினவர். ஆண்டவர் இந்த நாட்களில் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரை என்னென்ன காரியத்தை எதிர்பார்த்து உபவாசம் இருந்து ஜெபிக்கிறார்களோ கர்த்தர் நீர் அற்புதமாய் பெரிய காரியங்களை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா கள்ள உபதேசங்களுக்கும் துரு உபதேசங்களுக்கும் விலக்கி ஆண்டவரே ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம். இந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னம் பாதுகாத்துக் கொள்ளட்டும், வழி நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.